Tamilan Tech Astro Review YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சேனல் மூலமாக தொழில்நுட்பம், ஜோதிடம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், உடற்பயிற்சி, ஆன்மீகம் போன்ற பயனுள்ள வீடியோக்கள் பதிவிடப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி நன்றி.
வளரணுன்ற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கு. இது இயற்கையிலேயே இருக்கு. மனிதனா பிறந்தா நம்ம முன்னேறணும், வளரணும், சாதிக்கணும். அது வந்து இயற்கையிலேயே இருக்கு. அதுதான் இயற்கையின் கோட்பாடு. அதனால நம்ம எல்லாருக்குமே வளரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. பட் நமக்கு ஒரு டைரக்ஷன் வேணும். வெறுமை ஆசைப்படுறதுனால நமக்கு எல்லாம் கிடைச்சிட போறது இல்லை, வெறுமை முயற்சி பண்றதுனால கிடைக்க போறது இல்லை. But when there is a direction to the effort, அப்பதான் நம்மளால எதுவுமே வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும், அக்கம்ப்ளிஷ் பண்ண முடியும். ஒரு சிம்பிள் சிஸ்டம் ஒன்று எடுத்துக்கலாம். ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், ஒரு மாசம் முப்பது நாள் ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம எடுத்துப்போம், ஏதாவது ஒரு விஷயத்த விட்டு விலகி இருப்போம். எது ஒண்ணா நீங்க முடிவு பண்ணுங்க. Each one of us have to decide. பன்னெண்டு மாசம் இது ஒரு கோல். ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ஒரு கிவ் அப், ஒரு கோ அப், எது ஒண்ணா இதை எடுத்துட்டு நான் முப்பது நாளும் கடைப்பிடிப்பேன். தினம் காத்தால எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் மெசேஜ் யாரையாவது அப்ரிஷியேட் பண்ணி பாசிட்டிவ் மெசேஜ் முப்பது நாளும் அனுப்ப போறேன். ஒருத்தரையும் அப்ரிஷியேட் பண்ணுங்க, வேற வேற யாரையோ அப்ரிஷியேட் பண்ணுங்க, சிலர் அப்ரிஷியேட் பண்ணுங்க. இல்லை வந்துட்டு உங்களோட ஏதாவது சோசியல் மீடியா இல்லை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் வந்துட்டு சொசைட்டியை ப்ரைஸ் பண்ணுங்க, கண்ட்ரியை ப்ரைஸ் பண்ணுங்க, நேச்சரை ப்ரைஸ் பண்ணுங்க, எது ஒன்றா. பட் ஒரு example, need not be this. நான் வந்துட்டு முப்பது நாளும் உடல் பயிற்சி பண்ண போறேன். முப்பது நாளும் இன்னொரு மொழியில தினம் ஒரு புது வார்த்தை கத்துக்க போறேன். இல்லை ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச மொழியில நான் புதுசா ஒரு வார்த்தை கத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும், நான் இப்போ தமிழ் வீடியோ பண்ணும்போது இந்த வீடியோக்கு கண்டிப்பா தமிழ் வார்த்தை இருக்கும், போட்டு பார்த்தா தெரியும். பட் எனக்கு இப்போ வந்துட்டு என்னோட மெமரியில அதுக்கு வார்த்தை கிடையாது. ஓகே, ஸோ நான் வந்துட்டு இப்போ தெரிஞ்ச மொழியிலே எடுத்துன்னு ஏப்ரலில் முப்பது நாளில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுற முப்பது ஆங்கில வார்த்தைகள், இதுவே எனக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். இங்கிலீஷுக்கு பதில் ஆங்கிலம் சொன்னேன். ஆங்கில வார்த்தைகளுக்கு தமிழ் வார்த்தை என்னன்னு நான் கற்றுக்க போகிறேன். முப்பது நாளும் ஒரு வார்த்தை கற்றுக்க போகிறேன். ஒரு கோ அப் கோல், ஒரு கிவ் அப் கோல். இந்த முப்பது நாள் ராத்திரி எட்டு மணிக்கு மேலேன்னு சொல்ல வந்தேன். பட் ஐபிஎல் டைம் நீங்கள் டெக்னாலஜி பார்க்காம இருக்க மாட்டீங்க. காலையில் ஒம்பது மணிக்கு முன்னாடி நான் டெக்னாலஜி பார்க்க மாட்டேன், நான் தொட போகிறது கிடையாது. என்ன ஆனாலும் வந்துட்டு என்னோட ஸ்க்ரீன் டைமை வந்து நான் மூணு மணி நேரத்துக்கு கம்மியாக வச்சுக்கிறேன், இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு கம்மியாக வச்சுக்கிறேன். கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். யாரை பற்றியும் வந்துட்டு பின்னாடி தப்பாக பேச போதில்லை. I will not gossip. வண்டி ஓட்டிட்டு போகும்போது ரோட்ல வந்து என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும் நான் கோச்சிக்க போறது இல்லை. எது வேணா ஒரு கிவ் அப், ஒரு கோ அப். இந்த ஒரு மாசம் ஃபுல்லா இந்த ஒரு விஷயத்தை வந்து விட்டுட போறேன். சர்க்கரை இல்லாம ஸ்வீட் சாப்பிடாம இருக்கேன். ஹெல்த்தியா ஒரு மாசம் ஃபுல்லா வந்துட்டு நான் ஏதாவது உடல் ஆரோக்கியம் உள்ள ஒரு உணவா இந்த ஒரு முப்பது நாளும் சாப்பிட போறேன். ஒரு கிவ் அப் கோல், ஒரு கோ அப் கோல். ஏப்ரல் முடிஞ்சோடனே மேல வந்து புது சேலஞ்ச், புதுசா ஒரு ரிசால்வ். மே மாசத்துல இதை விட போறேன், இதை எடுத்துக்க போறேன். முப்பத்தோரு நாள் கடைப்பிடிக்கிறோம். பன்னெண்டு மாசம், twelve different challenges. Every month ஒரு கிவ் அப், ஒரு கோ அப் போறோம். அடுத்த மாசம் வேற. சரி, அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இல்லைன்னா நமக்கே வந்துட்டு போர் அடிச்சு போயிடும். ஓகே, எது நம்ம ஒன்று செஞ்சாலும் அதை வந்து உற்சாகத்தோட செய்யணும், இல்லைன்னா பிரயோஜனம் கிடையாது. So the game gets interesting. முடிஞ்சா ஷேர் பண்ணிக்கோங்க நீங்க கமெண்ட்ஸ்ல. இது will inspire a lot of other people. ஓ, நீங்க இதை வந்துட்டு விட போறீங்க, இதை எடுத்துக்க போறீங்க, எனக்கு தோணவே இல்லையே, நான் கூட இதை ட்ரை பண்ணலாமே. Maybe will mutually inspire each other. நானும் பார்த்து அதுல இருந்து ஏதாவது எடுத்துக்க முடியும்னா எடுத்துட்டு நானும் ப்ராக்டிஸ் பண்றேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசமும் மந்த் ஆன் மந்த் ஒரு கிவ் அப், ஒரு கோ அப் எடுத்துட்டு. பட் இதுல முடிவெடுக்கிறது முக்கியம் கிடையாது, கடைப்பிடிக்கிறது தான் முக்கியம். ஒரு மாசம் கடைப்பிடிப்பீங்களா? நிறைய பேர் கேட்பீங்க, ஆரம்பிக்கவே மாட்டீங்க. சிலர் கேட்பீங்க, ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ கண்டிப்பா கடைப்பிடிப்பீங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவீங்க. நம்மள சில பேர் தான் பன்னெண்டு மாசமும் இதை கடைப்பிடிப்போம்.
And I dare say only those few of us are meant for greatness. நம்ம தான் பெரிய தலைவர்களாக வருவோமே தவிர மற்றவங்கெல்லாம் வந்துட்டு இப்படியே வந்துட்டு யூடியூப் பார்த்தே அவங்க வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. Are you the one designed for greatness? Thank you.
இந்த வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் இது போன்ற வீடியோவை பார்க்க விரும்பினால் Tamilan Tech Astro Review YouTube channel subscribe செய்யவும். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் லைக் செய்யவும், உங்களை போன்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். To choose your life partner, kindly visit K S K matrimonial dot com. Thank you.